அதிசயம் ஆனால் உண்மை. பாருங்க முழு காணொளியை. மக்களே, இதுக்கு முன்னாடி நாம் வந்து இதே இடத்துல நம்ம வந்து அண்ணாமலையாரோட மலையை நம்ம பார்த்தோம்ல. இப்போ பாருங்க, அண்ணாமலையார் மலை வந்து தெரியல. இப்போ வந்து பருவமழை ஆரம்பித்து முதல்ல திருவண்ணாமலையில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நல்ல மழை. மழை மேகங்கள் மொத்தமாக வந்து அண்ணாமலையார் மலையை வந்து மறைச்சிருச்சு. இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேகம் சூழ்ந்து மலையோடைய உச்சியில் வந்து அவருக்கு கிரீடம் வச்ச மாதிரி மேகங்கள் இருந்தது. இப்போ வந்து சுத்தமாகவே வந்து மேகங்கள் வந்து மறைச்சிருச்சு அண்ணாமலையார் மலையை. எப்படி இருக்கு பாருங்க, என்ன ஒரு அற்புதம் பாருங்க. ஹரஹர மகாதேவா. மழை மேகங்களுக்குள் அண்ணாமலையார் ஒளிந்து விளையாடும் காட்சி. மழை மேகங்கள் சூழ்ந்து அண்ணாமலையாரை ஆட்கொண்ட காட்சி. இவ்வளோ நேரம் மழை பெஞ்சு மழை மேகங்கள் வந்து சூழ்ந்து அண்ணாமலையாரை மறைச்சிருந்தது. இப்போ மழை நின்று கொஞ்சம் கொஞ்சமாக மேகங்கள் அப்படியே விலகி அண்ணாமலையார் வந்து எவ்வளோ அழகாக காட்சியளிக்கிறார் பாருங்க. மேகங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிக்கிட்டே இருக்கு. காண கிடைக்காத அற்புதமான காட்சி மக்களாகிய உங்களுக்காக. ஹரஹர மகாதேவா.